புனிதர் ஆல்பர்ட் இத்தாலி நாட்டின் குவால்ரியரி என்னுமிடத்தில் ஒரு உன்னத குடும்பத்தில் பிறந்த இவர் சட்டமும் இறையியலும் பயின்றார் திரு சிலுவை சபையில் குருவானார் கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டில் இத்தாலி நாட்டில் உள்ள போபியோ என்ற மறை மாவட்டத்திற்கு ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் பின்னர் கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஐந்தாம் ஆண்டு எருசலேமில் உள்ள கிறிஸ்தவ மக்களின் பொறுப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அங்கு அம்மக்களின் நலன்களுக்காக அயராது உழைத்தார் அந்நாட்டில் கிறிஸ்தவ மக்கள் அரசரின் கீழ் அடிமைகளாக அமர்த்தப்பட்டிருந்தனர் அம்மக்களை விடுவித்து விடுதலை வாழ்வை வழங்கினார் அன்றிலிருந்து எருசலேம் கிறிஸ்தவர்கள் அமைதியாக வாழ்ந்தனர் சில ஆண்டுகளில் மீண்டும் அம்மக்கள் முஸ்லிம்களின் கைகளில் அகப்பட்டனர் ஆல்பர்ட் அம்மக்களை மீண்டும் முஸ்லிம் கண்டனத்தை விடுவித்து சுதந்திரத்துடன் அமைதியாக வாழ வழிவகுத்தார் தூய ரோம பேரரசர் பிரெட்ரிக் பார்பரோசா என்பவர் திருச்சபையில் கலகம் ஏற்படுத்தினார் அப்போதிலிருந்து ஆல்பர்ட் அரசிடம் தொடர்பு கொண்டார் பேரரசருக்கும் திருத்தந்தை மூன்றாம் கிளைமென்றிற்கும் இடையே தகராறு ஏற்பட்டது இதனால் இவர்கள் இருவரின் நடுவில் சமாதான பிராவாக ஆல்பர்ட் இருந்தார் பேரரசரை அன்பான அமைதியான மனிதனாக மாற்றினார் ஆல்பர்ட் பிறகு தன் இருப்பிடத்தை அக்கோ என்ற இடத்திற்கு மாற்றினார் அங்கு கார்மேல் என்று மலை ஒன்று இருந்தது அம்மலையில் துறவரம் மடங்களை கட்டினார் துறவிகள் தனித்தனி குகைகளிலும் செல்களிலும் தங்கி ஜெப வாழ்வில் ஈடுபட ஏற்பாடு செய்தார் கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஒன்பதாம் ஆண்டு துறவியர்கள் கடைபிடிக்க ஒழுங்குகளை எழுதினார் அவ்விதங்களின்படி துறவிகளை வாழ ஊக்கமூட்டினார் இறைச்சி உண்பதை குறைத்தார் அமைதியை கடைபிடித்து வாழ வற்புறுத்தினார் மிக மிக கடுமையான ஒழுங்குகளை கடைபிடிக்க துறவிகளை தூண்டினார் கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருத்தந்தை நான்காம் இன்னசென்ட் அவர்கள் இவர் எழுதிய ஒழுங்குகளை கார்மேல் சபை துறவிகள் கடைபிடித்து வாழ அதிகாரப்பூர்வமாக அனுமதி அளித்தார் பின்னர் ஆல்பர்ட் பாலஸ்தீனாவில் நடைபெற்ற லேடரன் என்றழைக்கப்பட்ட பொதுச் பொது கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டார் அப்போது அங்கிருந்தவர்களில் சிலர் இவருக்கு எதிராக சதித்திட்டங்களை தீட்டினார் அவர்களின் சதி திட்டத்தால் அக்கூட்டத்திலேயே கொலை செய்யப்பட்டார் உயிருக்கு போராடியபோது போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் அங்கிருந்து வெளியேறிய பின் புனித திரு சிலுவை திருநாள் இறைவனடி சேர்ந்தார் சமாதான தூதுவராக இருந்து எங்கும் சமாதானத்தை பரப்பிய புனித ஆல்பர்ட் போன்றும் நாமும் சமாதான தூதுவர்களாக மாறுவோம் அதன் வழியாக இறை அருளை பெறுவோம் புனித ஆல்பர்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்